Welcome to Srimudra. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது உளுந்தில் இட்லி பொடி செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உளுந்தில் செய்கிறதுனால இது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். பெண் குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லதுங்க. வயசுக்கு வந்த பெண்ணுக்கு இது கண்டிப்பாக கொடுங்க. வாங்க அளவு பார்க்கலாம். ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிலே அதே டம்ளர்லேயே முக்கால் டம்ளர், 3/4 டம்ளர் கடலைப்பருப்பு, ஒரு 15 மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். பெருங்காயம், இந்த பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு உளுந்தை வறுத்துக்க போகிறோம். முழுசாக எடுத்தோம்னா நம்ம வறுபட்டுருச்சான்னு நமக்கு தெரியாது. அதனால் உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். உடச்ச உளுந்து எடுத்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு கலர் மாறும்போது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த உளுந்து சேர்த்திக்கும் போது எலும்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. மூட்டு வலி, இடுப்பு வலி, ஷோல்டர் பெயின் இதெல்லாமே வராமல் நம்ம தடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே பலம் கிடைக்கும். இதய பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த உளுந்து கண்டிப்பாக சேர்த்திக்கணுங்க. வயசுக்கு வந்த பெண்களுக்கு வந்து உளுந்தங்களி இந்த மாதிரியெல்லாம் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடியாக செஞ்சிட்டிங்கன்னா இது டேஸ்ட் ரொம்பவே பிடிக்கும் குழந்தைகளுக்கு. இந்த மாதிரி செஞ்சு ஸ்கூலுக்கு கொடுக்கும்போது இட்லியில் நல்லா பொடி தூவி கொடுக்கும்போது குழந்தைய விரும்பி சாப்பிடுவாங்க. எலும்புக்கு ரொம்பவே பலமும் கிடைக்கும். அடுத்தது கடலைப்பருப்பை முக்கால் கப்பு எடுத்து வறுத்துக்கிறோம். நல்லாவே வறுத்துக்கணுங்க. இது வறுக்கிறதுல தான் டேஸ்ட் இருக்குது. நல்லாவே வறுத்துக்கோங்க. நம்ம இதில் உளுந்து சேர்த்தி இருக்கிறதுனால டீனேஜ் பெண்களுக்கு வர இர்ரெகுலர் பீரியட்ஸ், பிசிஓடி ப்ராப்ளம் இது எல்லாமே க்யூர் ஆகுங்க. நம்ம பொடி விரும்பி சாப்பிட்ற குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பியும் சாப்பிடுவாங்க. நல்லெண்ணெய் போட்டு நம்ம கலந்து கொடுத்தோம்னா ரொம்பவே உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இது ரெண்டையும் வறுத்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்தது மிளகாயும் சேர்த்து வறுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க மிளகாயை. இது காரம் கம்மிங்கிறதுனால நான் இவ்வளோ போட்டிருக்கேன். நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா லேசாக செவந்ததுக்கப்புறம் எடுத்து கொட்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் வறுக்கணுங்க. எடுத்து வறுத்ததை எடுத்து வச்சுட்டு நம்ம லேசாக 2 சொட்டு எண்ணெய் விட்டு நம்ம பெருங்காயத்தை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். 4 பீஸ் எடுத்திருக்கேன் நான். 4 பீஸ் எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிச்சுக்கோங்க. 30+ ஆனாலே கை கால் வலி அந்த மாதிரி எல்லாம் வருது இல்லைங்களா? நம்ம இந்த மாதிரி பொடி அதிகமாக நம்ம உணவில் சேர்த்திக்கும் போது நம்ம அதையெல்லாம் ஃபேஸ் பண்ணாமல் தடுத்துக்கலாம். இல்லை 30+ ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம உளுந்தங்களியெல்லாம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு நமக்கு இப்போ டைம் இல்லை. அதனால் நம்ம இந்த மாதிரி பொடியாக செஞ்சு வச்சுக்கிட்டு இட்லி சாப்பிடும்போது, தோசை சாப்பிடும்போது நம்ம இந்த மாதிரி உணவில் சேர்த்திக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு ரொம்பவே ஹெல்த் வைஸு ரொம்பவே நல்லா இருக்குங்க. உப்பு சேர்த்திருக்கோம். இதை மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி இட்லி சுட்டு காலையில் பொடியை தூவி நல்லா நல்லெண்ணெய் போட்டு நல்லா பிரட்டி கொடுத்துட்டிங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரிய இட்லியாக இருந்தால் நம்ம கட் பண்ணி போட்டு பிரட்டிக்கலாம். தோசையிலையும் தூவிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட் இது நல்லா இருக்குங்க. இது மாதிரி கொடுத்து பாருங்கள். நமக்கு நாமே மருத்துவர். உணவில் இந்த மாதிரி சேர்த்திக்கும் போது நம்ம ஹெல்த் ரொம்ப நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.